ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார்களுக்குள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆனி மாதம் அவதரித்தவர் விஷ்ணு சித்தர். இவர் பெரியாழ்வார் என்றும் பட்டர்பிரான் என்றும் அழைக்கப்படுகிறார். மங்களாசாசனத்தில் மற்றுள்ள வாழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் அன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்ற பாடலில் கூறியபடி பகவானுக்கு எப்பொழுதும் மங்களங்களை ஆசீர்வாதம் செய்தவர் இவர் ஒருவரே. அதனால் இவர் பெரியாழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் என்ற வார்த்தையின்படி வேதங்களைக் கொண்டு ஸ்ரீமன் நாராயணனே பரதெய்வம் என்று இவர் நிரூபித்தபடியால் பட்டர்பிரான் என்று அழைக்கப்படுகிறார். அந்த பட்டர்பிரான் நமக்கு பரிந்து உரைத்த ஆறு விஷயங்களை பார்ப்போம். ஒன்று, பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்னு பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே என்று அவரே கூறியபடி எப்பொழுதும் பகவானுக்கு மங்களாசாசனம் செய்து கொண்டிருக்க வேண்டும். மங்களத்தை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இரண்டு, திருமாலே நானுமுனக்கு பழவடியேன் என்று அவர் கூறினா போலே நமக்கென்று பொழுதை போக்காமல் பகவானுக்கே தொண்டுகள் செய்து வாழ வேண்டும். குறிப்பாக நந்தவனம் அமைத்து பராமரித்து பூக்களைக் கொண்டு மாலை கட்டி பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். தொடுத்த துழாய்மலர் சூடிக் கலைந்தன சூடுமித் தொண்டர்களோம் என்று கூறுகிறார். மூன்று, பெரியாழ்வார் திருமொழியிலே முக்கியமான பகுதியாக கண்ணனுடைய பால லீலைகளை ஒன்றுவிடாமல் அனுபவித்தவர் பெரியாழ்வார் ஒருவரே. அவரைப் போலவே யசோதை பாவனையிலே கண்ணனிடத்திலே ஒரு தாயின் பரிவோடு நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நான்கு, மானிட சாதியில் தோன்றிற்றோர் மானிட சாதியை மானிட சாதியின் பேரிட்டால் மறுமைக்கில்லை வானுடை மாதவா கோவிந்தா என்றழைத்தக்கால் நானுடை நாரணன் தம்மன்னை நரகம் புகாள் என்று அவரே கூறியபடி நம் குழந்தைகளுக்கு பகவானின் பெயர்களையே வைக்க வேண்டும். அடுத்து ஐந்து, எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கே நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவனை பள்ளியானே என்று அவரே கூறியபடி நம் இந்திரியங்களும் புலன்களும் மனதும் நல்ல நிலையில் இருக்கும் போதே பகவானை பற்ற வேண்டும். ஆறாவது, சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாட நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் என்று ஒரு ஆச்சாரியனிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு அவன் கருணையே எதிர்பார்த்து இருக்க வேண்டும். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.